ஆறுபடை அருள் YouTube channel நமது முருக பக்தர்கள் மற்றும் நமது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நாம இந்த பதிவுல வழக்கம் போல ஆறுபடை வீட்டுடைய 12வது திருப்புகழ் தான் நாம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நாளைக்கு எல்லோருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு மகா சிவராத்திரி. எல்லோருமே மகா சிவராத்திரி தெரியாதவங்க இருக்காது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மகா சிவராத்திரி அன்று நாம கண் விழித்து நம்ம சிவபெருமான் ஐயாவை மற்றும் நமது முருகப்பெருமான் ஐயாவை மனமுருகி வேண்டிக்கங்க. நீங்க கேட்டது கண்டிப்பா நிறைவேறும். அது மட்டும் இல்லாம சிவம் வேறு சரவணம் வேறு கிடையாது. எல்லா சக்தியுமே ஒரே சக்தி தான். திருவாசகமும் திருப்புகழுமே நமக்கு இரண்டு கண்கள் போன்றது. திருப்புகழ் அப்படிங்கிறது அருணகிரிநாதர் ஐயாவை நம்ம முருகப்பெருமான் ஐயா ஞானத்தை கொடுத்து அதற்குண்டான வார்த்தையை எடுத்து கொடுத்து நம்ம முருகப்பெருமான் ஐயாவோட விருப்பத்தோடு அருணகிரிநாதர் ஐயா அருளி செய்ததுதான் திருப்புகழ். திருவாசகம் என்பது மாணிக்க வாசகர் ஐயா அவர்கள் சொல்ல சொல்ல நமது சிவபெருமான் ஐயாவே எழுதியதாக வரலாறும் இருக்குது. அதனால இரண்டுமே நமக்கு திருவாசகமும் திருப்புகழும் இரண்டுமே இரண்டு கண்கள் போன்றது. நாளைக்கு ஒரு நாளாவது எல்லோருமே கண் விழித்து திருப்புகழையும் திருவாசகத்தையும் படித்து நமது சிவபெருமான் ஐயா மற்றும் நமது முருகப்பெருமான் ஐயாவின் அருளை பரிபூரணமாக எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். வாங்க, நம்ம நேரத்தை செலவிடாம ஆறுபடை வீட்டுடைய 12வது திருப்புகழை வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகன்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ். பொறுப்பூரும் கொங்கையர் பொருட்கவர் தோன்றிய பிணங்கிடுஞ் சண்டிகள் வஞ்சமாதர் உயர்குலன்றங்கமல் அறர்குளம் தங்கவிர் முறுக்குவன் செந்துவர் தந்து போகம் அறுத்திடும் சிங்கியர் தருக்கிடும் செங்காயல் அறச்சிவன் தங்கையில் அன்பு மேவும் அவர் குளன்றங்கமும் அறத்தளர்ந்தென் பயன் அருட்பாதம் பங்கயம் அன்புராதோ விருத்தனும் பங்கைய நலர்கணன் சங்கரர் விதித்தேனும் கும்பிடு கந்தவேலே மிகுத்திடு வன் சமணரை பெரும் தின்கழும் இசைக்கிடும் செந்தமிழ் அங்கவாயா பெருக்கூத்தன் சண்பக வனத்திடங்கொங்கொடு தீரர் செழுஞ்சந்தகிழ் துன்றி நீடு தினை பூனம் பைங்கொடி தனத்துடன் சென்றனை திருப்பரங்குன்றுரை தம்பிரானே.
அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குற் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய் வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்குகின்று வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குற மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரரஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்களை வாதை கண்டவர் வங்கணமுன் தெரியாமல் அன்புகள் பல பேசி மஞ்சமிருந்தனுராக விந்தைகள் தந்த ஹடம்பிகளூரலுண்டிடு மண்டைகள் கண்டித மாய் மொழிந்திடு முறையாலே சஞ்சல முன் தரு மோகலண்டிகள் இன்சொல் புரிந்துரு காத தொண்டிகள் சங்கமம் என்பதையே புரிந்தவர் நயராதே. தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கொஞ்சி நடம் பயில் வேசை முண்டைகள் தந்த சுகந்தனையேயு கந்துடல் மெலிவேனோ கஞ்சன் விடுஞ்சகடாசுரன் படவென்று குறுந்தினிலேறி மங்கையர் கண்கள் சிவந்திடவே கலந்தரு முறையாலே கண்டு மகிழ்ந்தள காயிரும் திசை கொண்டு விளங்கிய நாளிலன்பொடு கண் குளிரும் திருமால் மகிழ்ந்தருள் மருகோனே. குஞ்சர வஞ்சியுமான் மடந்தையும் இன்பமிகுந்திடவே அணைத்தருள் குன்றென வந்தருள் நீபமுந்திய மணிமார்பா.
கொந்தவிழுந் தடமே நிரம்பிய பண்புதருந் திருவாவினன்குடி
குன்றுகளெங்கினுமே வளர்ந்தருள்
பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையாலே தினகரனென வேலையிலே சிவந்து திக்கும் மதியாலே ஒரு சிலை வளையா இலையா மதன் தொடுக்கும் கணையாலே புலகித முளையாலலையா மனஞ்சலித்தும் விடலாமோ ஒரு மலை இரு கூரெழவே உயுரம்புகுத்தும் வடிவேலா ஒளி வளர் திருவேரகமே யுகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூலடைவே தெரிந்துரைக்கும் புலவோனே. அரியரி பிரமாதியர் கால் விளங்கவிழ்க்கும் பெருமாளே. ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை, அதாவது திருத்தணி திருப்புகழ். மொத்தமே திருப்புகழ் மூலம் புத்தகத்துல 6 தான் இருக்கிறது. அது பகுதி 6ஓடவே முற்று பெற்று விட்டது. நான் ஏன் இதை அடிக்கடி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு பதிவை நீங்க மிஸ் பண்ணா கூட இது எதனால திருப்புகழ் திருத்தணி திருப்புகழ் வரலைன்னு உங்களுக்கு புரியாது. அதனாலதான் நான் ஒரு ஒரு பதிவுல சொல்லிட்டே இருக்கேன். அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். துடிக்கோ நோய்களோடு வற்றி தருணமேனி கோழை துற்ற இருமழிழை வாத பித்த மணுகாமல் துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுலானு பூதி பெற்று மகிழாமே. உடல் செய்கோர பாழ்வயிற்றை நிதமு மூனி நாளுயர்த்தி யுயிரி நீடு யோக சித்தி பெறலாமே. உருவிலாத பாழில் வெட்ட வெளியிலாடு நாத நிறுத்த உனது ஞான பாத பத்ம முருவேனோ. கடிதுலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயுமிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகழூர் போய் களமுரானை தேர் நொறுக்கி தலைகளாறு நாடு பெற்ற அவனை வாழியாளடத்தன் மருகோனே. முடுகு வீர சூர பத்மர் தலையின் மூளை நீரு பட்டு முடிவதாக ஆடு நிறுத்த மயில் வீரா. முனிவர் தேவர் ஞான முற்ற புனித சோலை மாமலைக்குள் முருகவேல தியாகர் பெற்ற பெருமாளே.
இன்னைக்கு நல்லபடியாவே ஆறுபடை வீட்டுடைய 12வது திருப்புகழ் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் குரல் வளம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கும். ஏன்னா எனக்கு தொண்டை மங்கிருக்கு, சரியா கூட பேச முடியல. இருந்தாலும் திருப்புகழ் பதிவை வந்து கொடுக்கணும் கொடுக்கணும், ரொம்ப தள்ளிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்ற காரணத்துக்காக முருகையா நீங்க தான்ப்பா துணை இருக்கணும் அப்படின்னு நானும் இன்னைக்கு இந்த பதிவு எடுத்துட்டேன். பிழை இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.